எல்லாத்துக்குமே வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஓடோனில் மாதிரி ஒரு ஏர் ஃப்ரெஷ்னர் வந்து செய்ய போகிறோங்க. உங்களோட சமையல் அறையில் கூட இது வைக்கலாங்க. உங்களோட பாத்ரூமு, டாய்லெட்டு எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே நறுமணம் நல்லா இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் நேப்தலின் பால்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ஒரு ஆறு பால்ஸ் நம்மளுக்கு தேவைங்க. சமையல் சோடா உப்பு வந்து ஒரு நாலு ஸ்பூன் தேவைங்க. கற்பூரம் வந்து ஒரு ரெண்டு கற்பூரம் தேவைங்க. கம்ஃபோர்ட் வந்து ஒரு மூணு ரூபா கம்ஃபோர்ட் தேவைங்க. புத்தகத்துக்கு ஒட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த கம் வந்து நம்மளுக்கு கொஞ்சமாக தேவைப்படுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பவுலில் ஒரு நாலு ஸ்பூன் அளவு சமையல் சோடா, அதாவது ஆப்ப சோடா போட்டு வச்சுருக்கிறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா சூடாக ரெண்டுமே ஒரு ஆறு பால், அதாவது பாச்சை குண்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த குண்டு ஆறுமே நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் ஜவ்வாது கூட சேர்த்திக்கலாங்க. நான் வந்து கம்ஃபோர்ட் ஸ்மெல் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கம்ஃபோர்ட் வந்து மூணு ரூபா பாக்கெட் ஒரு பாக்கெட் அளவு ஊற்றிருக்கிறேங்க. நீங்கள் பர்ஃப்யூம் கூட போட்டுக்கலாங்க, அர்த்தர் இருந்தால் கூட போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு கலர் தேவைப்பட்டால் ஃபுட் கலர் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புத்தகத்துக்கு கொட்டுற கம் வந்து நான் எடுத்துருக்கிறேங்க. நீங்கள் எந்த கம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இதை ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கணுங்க. அதாவது சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. சிம்பிளாக செய்யக்கூடியதாங்க. நீங்கள் வீட்டில் கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ கப்பு ஒன்று நான் எடுத்துருக்கிறேங்க. நாம் இப்போ பிசைஞ்சு எடுத்து வச்ச கலவை வந்து இந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கூட எடுத்துக்கலாங்க. சோப் மோல்டெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீடியோக்காக ஒரு ஆறு மணி நேரம் மட்டும்தான் வெயிலில் காய வச்சுங்க. இப்போவே ஓரளவுக்கு நல்லா காஞ்சி வந்துருச்சுங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கெட்டியாக வந்துருச்சுன்னு பாருங்கள். நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்மெல் குறையிற மாதிரி இருந்தால் இது மேலே நீங்கள் கம்ஃபோர்ட் மறுபடியும் ஊற்றி விட்டுறலாங்க. இந்த கட்டி கரையிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஸ்மெல் நல்லா இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.